மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து பாக்யாவுக்கு பேசுறாங்க. ஹோட்டல் திறக்க வர்றாங்களான்னு பாக்யா கேக்குறாங்க. அதுக்கு சிஎம் கடைசி நேரத்துல ப்ரோக்ராம் சேஞ்ச் ஆகி ஸ்கூல் இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் சிஎம் பார்க்க போறாங்க மேடம்னு சொல்றாங்க. வர்றதுக்கு சான்ஸ் இல்லைன்னு பாக்யா கிட்ட சொல்றாங்க. சரிங்க சார்னு சொல்றாங்க பாக்யா. போனை வச்சிடுறாங்க. கோபி வெளியே நின்று பாக்யாவை பாக்குறாங்க. யாருக்கிட்டயோ பேசினாலே பாக்யா, ஆனா மூஞ்சி சுருங்கி போயிருச்சே அப்படின்னு சிரிச்சுக்கிறாரு. இனிமேட்டு தான் கச்சேரி களை கட்ட போகுது. ராமமூர்த்தி கேக்குறாரு பாக்யா கிட்ட, என்னம்மா பேசிட்டியா மினிஸ்டர் கிட்ட? ஈஸ்வரி சொல்றாங்க, வரமாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. நம்மளும் எத்தனையோ கல்யாணத்துக்கு பத்திரிக்கை எல்லாம் கொடுக்குறோம், வர்றோம்னு தான் சொல்லுவோம், போக மாட்டோம்ல, அந்த மாதிரிதான். பாக்யா சொல்றாங்க, அவங்க பிஏ போனே எடுக்கல. செழியன் பாக்யா கிட்ட கேக்குறான், ஜெனி சொன்ன மாதிரி நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா ஆபீஸுக்கு? பாக்யா சொல்றாங்க வேண்டாங்க, கொஞ்ச நேரம் பார்க்கலாம், அப்புறம் யோசிக்கலாம். தனியா பாக்யா வந்துடுறாங்க. வந்த உடனே ஜெனி கேக்குறாங்க, நிஜமாலே பிஏ எடுக்கலையா போனை? எடுத்தாங்க ஜெனி, வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்களாம், நம்மளோட இனாகிரேஷனுக்கு மினிஸ்டர் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. எப்படி எல்லாருக்கிட்டையும் சொல்றதுன்னு தெரியல, அதான் போன் எடுக்கலன்னு சொல்லிட்டேன். அத்தை சொல்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு வர்றேன்னு சொல்லியிருப்பாங்க, நான் தான் சீரியஸா எடுத்துக்கிட்டேன். எழில் சொல்றாரு, இந்த மாதிரி நிறைய இடத்துல நடந்திருக்கு, வர்றேன்னு சொன்ன பெரியவங்க யாரும் வர்றதில்ல, நீ கவலைப்படாதம்மா, நம்ம வேற ஏதாவது யோசிச்சு பண்ணலாமா, வந்தவங்க தப்பா நினைப்பாங்களே ஜெனி. அமிர்தா சொல்றாங்க, அதெல்லாம் நம்ம பாத்துக்கலாமா, நமக்கு இப்ப இனாகிரேஷன் நடக்கணும். அமிர்தா சொல்றாங்க, தாத்தா பாட்டியை வச்சு ஓபன் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்றாங்க. அதனால அத்தையும் மாமாயும் வச்சுதான் ஓபன் பண்ணணும்னு பாக்கியலட்சுமி சொல்றாங்க. கோபி ஒன்னும் தெரியாத மாதிரி இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு வர்றாரு. ராமமூர்த்தி சொல்றாரு, கோபி நீ தான் வரமாட்டியே, நீ எப்படி வந்த? ஆபீஸ் விஷயமா இந்த சைடு போய்கிட்டு இருந்தேன், இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் மினிஸ்டர் வராங்க, டிராபிக் ஜாமா இருக்கும்னு நினைச்சேன், ரோடே காலியா இருக்குல்லம்மா. அம்மா மினிஸ்டர் வந்துட்டு போயிட்டாங்களா? ரிப்பன்லாம் வேற கட் பண்ணல, மினிஸ்டர் இன்னும் வரலையா? அம்மா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, இனிமேட்டு வரவே மாட்டாங்கம்மா. பாக்யாவுக்கு மாத்திரம்தான் மினிஸ்டரா? ஆயிரத்தெட்டு புரோட்டோகால் இருக்கும், ஆயிரத்தெட்டு மீட்டிங் இருக்குமா அவங்களுக்கு. ஈஸ்வரி சொல்றாங்க, பாக்யா கிட்ட சொன்னா என்ன கேக்குறா? கேட்கவே மாட்டேறா கோபி. அம்மா பெரியவங்க நீங்க இருக்கீங்க, உங்களோட மினிஸ்டர் வசதி, நீங்க ரெண்டு பேரும் கட் பண்ணி ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்ணலாமே. ராமமூர்த்தி சொல்றாரு, இங்க நடக்கிற பிரச்சனையில நீ குளிர் காயலான்னு பாக்குறியா கோபி? அப்பா நல்ல விஷயம் தானே சொன்னேன். ஈஸ்வரி சொல்றாங்க கோபி கிட்ட, அதெல்லாம் யாருக்கும் புரியாது. எங்கடா செழியன் உங்க அம்மாவை காணுமே, நான் ஓடி போயிட்டாளா? டாடி அவங்க ஓரத்துலதான் நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு இனியா சொல்றாங்க. கோபி சொல்றாங்க ஈஸ்வரி கிட்ட, பாக்யா ரொம்ப நல்லவ, மினிஸ்டர்களே நம்ப கூடாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப ராமமூர்த்தி சொல்றாரு, நீ எல்லாம் சொல்ற, ஆஹ் அதுக்கு கோபி சொல்றாரு, களி முத்திருச்சு, கலிகாலம் கலிகாலம்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப போன் கால் வருது. போன் காலை பார்த்த உடனே ராதிகான்னு சொல்லிட்டு ஓரமா போறாரு கோபி. என்ன கோபி ஒரே சத்தமா இருக்கு, எங்க இருக்கீங்க? ஆ ரோட்ல இருக்கேன். வெளியேன்னா எங்க? டிராபிக் சத்தமா இருக்குன்னு சொன்னேன் ராதிகா. கோபி வெளியே போறேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே, இங்க தானே இருந்தீங்க, அதுக்குள்ள காணாம போயிட்டீங்க. நான் லஞ்ச் பண்ணவா கோபி? நான் வெளியே இப்ப சாப்பிட்டுக்கிறேன் ராதிகா, நீ எதுக்கு சிரமப்படுற அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. மினிஸ்டர் கார்ல போய்கிட்டு இருக்காங்க. சிஎம் மீட்டிங்க்கு ரெடி பண்ணிட்டீங்களா பாயிண்ட்ஸ் எல்லாம்னு கேக்குறாங்க மினிஸ்டர். அதுக்கு துரை தான் ரெடி பண்றாங்க அப்படின்னு பிஏ சொல்றாங்க. துரைக்கு கால் பண்றாங்க மினிஸ்டர். துரை, சிஎம் மீட்டிங்க்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? ரெடி பண்ணிட்டேன் மேடம். ஓகே, அப்படியே எனக்கு அனுப்பி வச்சிருங்க. ஜெயசீலன் சார் மீட்டிங்க்கு முன்னாடி உங்களை பார்க்கணும்னு சொன்னாரு, பத்து நிமிஷம் ஆபீஸுக்கு வந்துருவேன், நேர்ல வந்து பார்க்க சொல்லுங்க. பாக்யலட்சுமி மேடத்தோட ரெஸ்டாரண்ட் இனாகிரேஷன் மேடம் இன்னைக்கு இன்னைக்கான மினிஸ்டர் கேக்குறாங்க. ஆமான்னு சொல்றாரு. மேடம் நீங்க இனாகிரேஷனுக்கு போறதா சொல்லியிருந்தீங்க, அது இன்னைக்கா? ஆமா மேடம், பாக்யா மேடம் கால் பண்ணியிருந்தாங்க, மினிஸ்டர் மேடம் வந்துகிட்டு இருக்காங்களான்னு கேட்டாங்க. அவங்க ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு போறாங்கன்னு நான் சொல்லிட்டேன் மேடம். இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன் திடீர்னு எப்படி வந்துச்சு தெரியல மேடம். உங்க பிஏ தான் இனாகிரேஷனை எடுத்துட்டு ஸ்கூல் ஃபங்க்ஷனை ஆட் பண்ணாரு. சரி நான் பாத்துக்கிறேன். நான் இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்க்கு போறதா தானே இருந்துச்சு, திடீர்னு எப்படி மாறுச்சு? மேடம் இனாகிரேஷன் கேன்சல் ஆயிடுச்சு மேடம். கேன்சல் ஆன ஃபங்க்ஷனுக்கு தான் பாக்யலட்சுமி இப்போ ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்களா? பாக்யா பேசுறாங்க. ஓப்பனிங்க்கு மினிஸ்டர் வரல, ஏன் வரலன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. பாக்யா சொல்றாங்க, ஏதோ ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்களாம். பிஏவை மினிஸ்டர் திட்டுறாங்க. பாக்யலட்சுமி நம்பர் தெரியுமா? தெரியல மேடம். துரை கிட்ட கேட்டு வாங்குங்க. மினிஸ்டர் போனுக்கு ஒரு வாய்ஸ் கால் வந்திருக்கு, அதை கேக்குறாங்க. பாக்யா சொல்றாங்க, கடைசி நேரத்துல நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க ரெண்டு பேரும் ஓபன் பண்ணிடுறீங்களா மாமா அத்தை? மினிஸ்டர் சொல்றாங்க உங்க பிஏ கிட்ட, அடுத்த டென் மினிட்ஸ்ல நான் பாக்யலட்சுமி ரெஸ்டாரண்ட்ல இருக்கணும். ஈஸ்வரி கேக்குறாங்க, இப்பதான் உன் கண்ணுக்கு தெரியுமா பாக்கியா? ராமமூர்த்தி சொல்றாங்க, இப்பவே ஓபன் பண்ணிடுவோம் அவ்வளவுதானே. ஈஸ்வரியும் ராமமூர்த்தியும் கட் பண்றப்ப பத்திரிகையாளர்லாம் வந்து கார்ல இறங்குறாங்க. கட் பண்ணாம வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி ராமமூர்த்தி கட் பண்றதுக்கு முன்னாடி மினிஸ்டர் கார்ல வந்து இறங்குறாங்க. கோபி அதிர்ச்சியில உறைஞ்சு போறாரு. இங்க உள்ளவங்களுக்கெல்லாம் சந்தோஷம் மினிஸ்டர் பாக்குறப்ப. பாக்யா மினிஸ்டருக்கு பொக்கே கொடுக்குறாங்க. பாக்யலட்சுமி சின்ன கன்ஃபியூஷன், என்னை கேட்காம ரெண்டு ப்ரோக்ராமும் ஒரே நேரத்துல பிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதனாலதான் கொஞ்சம் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. கோபி மனசுக்குள்ள நினைக்கிறாரு, நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டானே அந்த பிஏ. நாளை பார்க்கலாம். இன்று ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி இருபத்தாறு மார்ச் சனிக்கிழமை. மேஷம் நன்மை, ரிஷபம் ஆர்வம், மிதுனம் தேர்ச்சி, கடகம் அதிர்ஷ்டம், சிம்மம் சுபம், கன்னி சினம், துலாம் ஓய்வு, விருச்சிகம் தோல்வி, தனுஷு வெற்றி, மகரம் சுபம், கும்பம் கவலை, மீனம் வேதனை. நாளை சந்திக்கலாம்.